வால்பாறையில் இருக்கக்கூடிய சுற்றுலா இடங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வால்பாறையிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சோலையார் டேமை தாங்க பார்க்க போகிறோம். valparai சுற்றுலா சம்பந்தமா நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. வால்பாறையிலேருந்து சாலக்குடி போகிற வழியில தான் நம்ம அந்த சோலையார் டேமுக்கு போகணும். ஆதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா இதே ரோட்டில் தான் போகணும். ஆதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி வந்து வால்பாறையிலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. valparai சுற்றுலாவில் நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது அணை பார்த்தீங்கன்னா சோலையாறு அணை. இதுக்கு முன்னாடி நம்ம chinnakallar அணையும் நீரார் அணையும் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வால்பாறையிலேருந்து sholayar dam செல்லக்கூடிய அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அருமையாக போட்டிருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் தான் அந்த ரோடை வந்து அகலப்படுத்திருக்காங்க போல. பக்கவாட்டில எல்லாம் மண்ணெல்லாம் வந்து வலிச்சு எடுத்திருக்காங்க. ரோடு அருமையாக இருக்கிறதுனால sholayar dam வந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னால் நம்ம வந்து nallamudi viewpoint அப்படிங்கிற இடத்த பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இப்போ sholayar dam போயிட்டு இருக்கோம். வால்பாறையிலேருந்து நல்லமுடி போகக்கூடிய ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருந்ததுங்க. பத்து கிலோமீட்டர் தான் தூரம் இருந்தாலும் அதை கடக்கிறதுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சோலையார் அணைக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அணைக்கு தண்ணீர் போகக்கூடிய கால்வாய் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கால்வாயில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, வறண்டு போய் தான் கிடக்கு. லேசான தூறல் மழை அப்பப்போ விழுந்துட்டு இருக்கே தவிர மழை வந்து கனமாக பெய்யல போலங்க. சின்ன சின்ன வாய்க்கால்லையும் நீரோடையிலையும் தண்ணியை பார்க்க முடியுதே தவிர இங்கே இருக்கக்கூடிய அணைகளில் இருக்கக்கூடிய நீர் மட்டம் குறைவாக தான் இருக்குது. சோலையார் டேமுக்கு இன்னும் நம்ம ஒரு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியது இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா அணையோட கால்வாயில் கிடக்கக்கூடிய தண்ணீரை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. எங்கே கிடக்கு பாருங்க.
Sholayar dam வந்தாச்சு நண்பர்களே. இதுதான் Solaiyar dam. வால்பாறையிலிருந்து கரெக்டாக ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வருது.
சோலையார் அணையில் வாகனம் நிறுத்துறதுக்குன்னு தனி இடம் எதுவும் இல்லைங்க. ரோட்டு ஓரமாக தான் நிறுத்த வேண்டியது இருக்குது. எங்கள் காரை சேர்த்து மொத்தமே நாலு கார் தாங்க நிற்கிது. கூட்டமே இல்லைங்க. வால்பாறையிலேருந்து sholayar dam வர்றதுக்கு நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருக்குது. மீன் roast, cauliflower roast, Maggi, bread ஆம்லேட்லாம் போட்டு கொடுக்குறாங்க. மேகியும் ப்ரெட் ஆம்லேட்டும் கூட சாப்பிட்றலாங்க. ஆனால் அந்த மீன் ரோஸ்ட்டும் காலிஃப்ளவர் ரோஸ்ட்டும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. தயவுசெய்து நீங்கள்லாம் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துறாதீங்க.
பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை, மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள்.
இதுக்கப்புறமா இன்னொரு கேட்டு ஒன்று இருக்குது. அந்த கேட்டு வரைக்கும் நம்ம உள்ளே போய் அணையை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம்.
இதுதாங்க Solaiyar dam. டேமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. தண்ணி இருந்தால் வந்து அங்கே வரைக்கும் தண்ணி இருக்கும் போல் தெரியுது. அந்த மரங்கள் இருக்குது பாருங்கள், மரத்துக்கு கீழே மண் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தண்ணி இருக்கும் போல் தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியாக தான் கிடக்கு.
அணையோட உயரம் பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி நாலு அடி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன அணை மாதிரி தான் தெரியுது. அணையிலிருந்து தண்ணி வெளியேறக்கூடிய பகுதியை தான் பார்த்துட்ருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காங்க. அணையிலிருந்து தண்ணி வெளியேறக்கூடிய இடத்த நம்ம பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரி மேலேருந்து கீழே போகிறதுக்கு அழகாக ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. அணையில் இருக்கக்கூடிய சட்டர் எல்லாத்தையும் பிரித்து வேலை பார்க்குறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் வந்து நிறையா இருக்காங்க. இந்த கேட்டுக்கு அப்புறம் பார்வையாளர்களுக்கு உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. இதோட நம்ம சுற்றி பார்த்துட்டு திரும்பிடணும். நம்மளுக்கு முன்னால் தெரியக்கூடிய அந்த பில்லர் மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் சட்டர் ஆப்ரேட்டர் ரூமு. இந்த சோலையாறு அணை அமைஞ்சிருக்கக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த அணையிலிருந்து நம்ம ஒரு அற்புதமான அழகான ஒரு இயற்கை காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. nallamudi viewpoint இலேருந்து நம்ம எந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியை பார்த்தோமோ அதே மாதிரியான ஒரு இயற்கை காட்சியை இந்த சோலையார் டேம்ல இருந்தும் நம்மளால் பார்க்க முடியுது. நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியக்கூடிய அந்த இயற்கை காட்சியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வெண் மேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மரங்கள் மேலே வந்து படர்ந்து கிடக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் தெரியாத அளவுக்கு அந்த ஊருக்கு மேலே அந்த மேகம்லாம் அப்படியே படர்ந்து கிடக்குங்க. அணைக்கு முன்னால் அந்த வெள்ளை கலரில் ஷெட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது எதுக்குன்னா அணைக்கு மேலே இருந்து கீழே இறங்கி போய் அணையிலேருந்து தண்ணி வெளியேறுது பார்த்தீங்களா, அந்த இடத்த பக்கத்தில் நின்று பார்க்கறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த கேட்டை வந்து பூட்டி வச்சுருக்காங்க.
சோலையார் டேம்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போதில் ரொம்ப குறைவு தான். ஏன்னா இது வால்பாறையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரணுங்கிறதுனால எல்லாரும் பெரும்பாலான மக்கள் வந்து இங்கே வர்றதுக்கு ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஏத்தாப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை அலுவலகமாக. டேமோட வியூவை பார்த்துட்டோம். அடுத்து தண்ணி வெளியேறக்கூடிய இடத்த நம்ம பார்க்க போவோம். அது அந்த வழியாக போகிறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. கீழே போய் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் வாங்க. நம்ம டேமோட மேல்புறத்துலேருந்து இந்த தண்ணி வர்ற வியூவை பார்க்குறதுக்காக நம்ம வந்து கீழே வந்துட்டோம். டேமோட அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கீழே இங்கே வர்றதுக்கு ரெண்டு கிலோமீட்டர்கிட்ட ஆயிடுச்சுங்க சுற்றி சுற்றி வர்றதுக்கு. இதுதான் சோலையாறு டேமோட தண்ணி வெளியே வரக்கூடிய இடம். டேமுக்குள்ளே தண்ணி எதுவும் இல்லாதனால சும்மா கிடக்கு. கீழே கொஞ்சோன்னு ஒரு பைப்பில் திறந்து விட்ருக்காங்க. பாறை தான் தெரியுது. இங்கே பாருங்க,
இங்க பாருங்க, முழுக்க முழுக்க பாறைங்க. தண்ணி போய் போய் இந்த பாறையே அரிச்சிருக்கு. இந்த பஸ்ஸு போகும்போது அந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக அதிருது.
அணையிலிருந்து தண்ணி வெளியேறக்கூடிய அந்த வாய்க்காலை பார்த்தோம்னா கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் பாறை தாங்க தெரியுது. இங்கேருந்து அணையை பார்க்கும்போது இதோட உயரம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. அணையில் தண்ணி இல்லாதனால ஷட்டர்லேருந்து தண்ணி வெளியேற அழகை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அணைக்கு முன்னால் பூங்கா வேலை நடந்துட்டுருக்கு. அதனால் தண்ணி வெளியேற இடத்துக்கு பக்கத்தில் போய் நின்று பார்க்குறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Solaiyar dam பார்த்துட்டு நம்ம valparai திரும்பிக்கிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல வந்து ஒரு வியூ பார்க்குறதுக்காக வண்டியை நிறுத்தினோம். வியூ நல்லா செம்மையாக இருக்குது. எந்த வியூ பார்க்குறதுக்காக வண்டியை நிறுத்தணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், இந்த சோலையார் டேமுக்கு மேலேருந்து கீழே தண்ணி வந்துட்டுருக்கு, ஃபால்ஸ் மாதிரி வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று பார்த்தோன்னா நம்ம டேமை பார்க்கலாம்.
டேம் அங்கே தெரியுது பாருங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் தண்ணி நிறையா கிடந்திருக்குங்க. சமீபத்தில் தான் அந்த தண்ணி வந்து வத்திருக்கு. ஏன்னா நான் அது நம்மளால் பார்க்க முடியுது. அவ்வளோதாங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நேரம் வேறு ஆயிட்டுருக்கு. இருட்டுறதுக்குள்ளே நாங்கள் valparai போயாகணும்.
சோலையார் டேம்லேருந்து ஆறே கால் மணிக்கு நம்ம கிளம்பி ஆறு ஐம்பதுக்கு நம்ம valparai வந்தாச்சுங்க.
இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.